வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. சிகரமருந்த வாழ்வது சிவஞானம் சிதறியலைந்து போவது செயல் ஆசை மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடாவருள் புரிவாயே. அகர நெருங்கினா மயமுறவாகி அவசமொடுங்கையாரொடு முனமேகி ககனமிசைந்த சூரியர் புகமாயை கருணை பொழிந்து மேவிய பெருமாளே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. சிகரமருந்த வாழ்வது சிவஞானம் சிதறியலைந்து போவது செயல் ஆசை மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடாவருள் புரிவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.